ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு வேலவன் ஸ்டோருக்கு வாங்க நிஜமா சொல்றேன் நீங்க மனசு தான் இங்க இருந்து போகும் இதற்கிடையில நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட செய்திருக்கு ஆர்ப்பாட்டம் என்பது அது நியாயம்தான் அது எல்லாருக்கும் விதிமுறையில் இடம் இருக்கிறது அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை அது யாரும் விட்டோம்னா ஆர்ப்பாட்டம் செய்யலாம் அது நியாயமான முறை ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அது அரசு அதற்கு அனுமதி தருகிறது ஆனால் ஆர்ப்பாட்டத்தை கூட திரும்ப திரும்ப சிபிஐ என்கொரி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் இதே எதிர்கட்சி தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை முதலமைச்சர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இந்த அவையிலே விரிவாக பேசியிருக்கிறார்கள் அதற்கு நானும் சரியான விளக்கத்தை அளித்திருக்கிறேன் அன்றைய தினம் அவையிலிருந்து முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக தனது கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும் மாறாக தேவையற்ற பிரச்சனையை கூடியதும் கிளப்பினார்கள் அவையினுடைய விதிமுறைப்படி கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகுதான் மற்ற பணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விதிமுறை மீறி உடனடியாக அந்த பிரச்சனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இங்கு ஒரு பெரிய ரகலையே செய்திருக்கிறார்கள் கேள்வி நேரம் பதில் நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி பிரச்சனை பற்றி தான் விவாதிக்கப் போகிறோம் என்று சபாநாயகர் அவர்களும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியும் அதையும் மீறி அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு அந்த பணியை செய்து முடித்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு நீங்கள் வேறு வழி இல்லாமல் அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறீர்கள் அதற்கு பிறகு தான் நான் அவை அவைக்கு வந்தேன் வந்ததற்கு பிறகு கேள்விப்பட்டவுடன் பெற்றவுடன் மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுகிற போது எதிர்க்கட்சி அதுவும் பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்க வேண்டும் எனவே மறுபரிசீலனை செய்து இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன் நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு கோரிக்கை வைத்தீர்கள் ஆனால் அதற்கு பிறகும் அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் வேற ஒன்றும் இல்லை நாற்பதுக்கு நாற்பது அது அவளுடைய மனசை உறுத்துது கண்ணை உறுத்துது அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு இந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே நான் பல்வேறு விளக்கங்களை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்யப்போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய நீதியரசர் கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது சிபிசிஐ நிவசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் உடனடியாக சென்று அறிக்கையை தர சொல்லியிருக்கிறேன் குற்றவாளிகளில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இன்னும் சிலர் தேடப்பட்டு வருகிறார்கள் கள்ளச்சாராயம் விஷசாராயம் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்கிறது இறந்தோர் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் தரப்பட்டு பாதிக்கப்பட்டோர் குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது பெற்றோரை இழந்த பிள்ளைகள் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டுள்ளார் மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் மதுவிலக்கை கவனித்து வந்த ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டுள்ளார் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்துள் இந்த அரசு எடுத்திருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இதற்கிடையில் நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட செய்திருக்கு ஆர்ப்பாட்டம் என்பது அது நியாயம்தான் அது எல்லாருக்கும் விதிமுறையில் இடம் இருக்கிறது அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை அது யார் வேண்டாமல் ஆர்ப்பாட்டம் செய்யலாம் அது நியாயமான முறையில் ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அது அரசு அதற்கு அனுமதி தருகிறது ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை கூட திரும்ப திரும்ப சிபிஐ என்கொரி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் இதே எதிர்கட்சி தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை ஒன்று வந்தது பாலதேவர் மறந்திருக்க மாட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் பாரதி அவர்கள் எதிர்கட்சித் தலைவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதில் முறைகேடு நடந்திருக்கிறது விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு சென்றபோது இது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னது சிபிஐ மீது நம்பிக்கை இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொண்டு எதிர்த்து வேண்டும் ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் தான் அதற்கு வேக தடை ஒத்து வாங்கிய வீராதி வீரர் தான் இன்றைக்கு சிபிஐ வேண்டும் வேண்டும் என்று கொண்டிருக்கிறார்கள் எனவே இது குறித்து சிபாநாயகர் அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மாண்மிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவினர் மான்முக முதல்வர் அவர்கள் சொன்னது போல வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சபையினுடைய நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்து அதன் மூலமாக ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக வெற்றியை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அவைத்தலைவராக இருந்தவர் அங்கு இருக்கிறார் கடந்த காலத்தில் எழுந்து நின்று பேச அமர்ந்தால் உடனடியாக பேச முற்பட்டால் அமருங்கள் கேள்வி நேரம் முடிந்தவர்கள் தான் அது என்று எங்களை பார்க்கவே மாட்டார் அந்த சபாநாயகர் நீங்களாவது அவர்களை பார்த்து சிரித்து பேசி அவர்கள் சொன்னதை கேட்டு ஒரு நடுநாயமாக இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கே அவர்கள் நீங்கள் சொல்வதையும் கேட்காமல் தொடர்ந்து அவர்களை வெளியேற்றிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் பெரும்பதைப்பு அவர்களை மீண்டும் அழைக்க வேண்டும் அவர்களோடு அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருப்பி அழைத்தபோது மீண்டும் அவர்கள் அதே தவறுகளை செய்கிறார்கள் எனவே அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பது எங்களை போன்று இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவருக்கு நன்றாக தெரியும் எல்முனை எல்முனையளவு கூட அவங்களிடம் ஜனநாயகம் இருக்காது ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கிற இந்த அவையை அவர் முற்பட்ட காரணத்தால் பேரவையின் அலுவலகத்தில் நடைபெற விடாமல் இடைமறித்தும் பேரவையின் விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற பேரவை உள்விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை மட்டும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன் அவர்கள் அவர்களே நகராட்சி அமைச்சரவர்கள் கூறியதிலிருந்து நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் நீக்கி வைத்துவிட்டு மறுபடியும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க